ஹாய், சின்ன சின்ன முயற்சியில் நம்ம வீட்டை சுற்றி உள்ள சில பூக்களும் காய் கனி வகைகளையும் நாம் இப்போ பார்த்துடலாம். இந்த பூ தினமும் காலையில் ஒரு பத்து பூவாவது கொடுத்துரும். அதை நம்ம சுவாமிக்கு வைக்கலாம். அடுத்தது காய். இதை பார்க்கும்போது நல்லா சந்தோஷமாக இருக்குது, நம்ம வீட்டிலே வளர்ந்த விளைஞ்ச காயின்னு நினைக்கும்போது. அடுத்தது நாம் விதைச்ச தக்காளி செடி. அதில் மூணு காய் காய்ச்சிடுச்சு. இன்னும் அதிகப்படியான பூக்கள் பூத்துட்டு இருக்கு, இனிமே தான் காய்க்கும். அடுத்தது நாம் பார்க்கக்கூடியது நிலக்கடலை. வீட்டில் சமையலுக்கு வாங்கின நிலக்கடலையை இப்படி தொட்டியில் போட்டதில் இந்த நிலக்கடலையிலேருந்து செடி முளைச்சி நல்ல இலைகளையெல்லாம் கொடுத்தது. திடீர்னு ஒரு நாள் காலையில் பார்க்கும்போது மஞ்சள் கலரில் பூக்கள் பூத்துது. இதுதான் நான் முதல் தடவை பார்க்கக்கூடிய நிலக்கடலை பூவு. அடுத்தது பப்பாளி பழம். இது பச்சை மிளகா பூ பூத்து நாலஞ்சு காயும் பச்சை மிளகா காயும் கொடுத்துருச்சு. அத்தியாவசிய தேவைக்கான காய்களை நம்ம இப்படி வீட்டில் இருந்தே எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது தொட்டியில் வளர்த்த கருவேப்பிலை செடி தான். அதையும் நம்ம பார்த்துட்டோம். இது எப்பவும் போலவே செம்பருத்தி பூ. நன்றி. இனி அடுத்த கா